ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம நூல் ஆசிரியரும் நூல் குறிப்பும் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ அந்த வரிசையில் வந்து நாலாயிர திவ்ய பிரபந்தம். ஸோ இதில் இருந்து குலசேகர ஆழ்வார், ஸோ அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆசிரியர் குறிப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். கேரள மாநிலத்தில் உள்ள திருவஞ்சைக்களத்தில் பிறந்தவர் யாருன்னா குலசே குலசேகர ஆழ்வார். சரிங்களா? கேரள மாநிலத்தில் திருவஞ்சைக்களத்தில் பிறந்தவர் தான் குலசேகர ஆழ்வார். ராமபிரானிடம் பக்தி மிகு மிகுதியாக வாய்க்கப்பெற்ற காரணத்தால் இவர் குலசேகர பெருமாள் என அழைக்கப்பட்டார். சரிங்களா? யாருன்னா ராமபிரானிடம் பக்தி மிகுதியாக இருந்ததால் அதனால தான் அவர் வந்து குலசேகர பெருமாள் எனவும் அழைக்கப்பட்டார். இவர் பன்னிரெண்டு ஆழ்வார்களுள் ஒருவர். சரிங்களா? அடுத்தது இவர் அருளிய பெருமாள் திருமொழி நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் ஒன்று. சரிங்களா? இவர் அருளிய பெருமாள் திருமொழி வந்து நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் ஒன்று. சரிங்களா? பெருமாள் திரு அதாவது பெருமாள் திருமொழியை இயற்றியவர் யாருன்னா குலசேகர ஆழ்வார். சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது இதில் மொத்தம் நூற்றி ஐந்து பாசுரங்கள் வந்து உள்ளன. எதுலனா பெருமாள் திருமொழியில் வந்து மொத்தம் நூற்றி ஐந்து பாசுரங்கள் உள்ளன. இவர் வடமொழியிலும் தென்மொழியிலும் இரண்டிலும் வல்லவராக இருந்திருக்கிறார். அடுத்தது குலசேகரர் தமிழில் பெருமாள் திருமொழியையும் வடமொழியில் முகுந்த மாலையும் இயற்றியுள்ளார். சரிங்களா? தமிழில் எந்த நூல் இயற்றிருக்காருன்னா பெருமாள் திருமொழி இயற்றிருக்கிறாங்க. வடமொழியில் வந்து முகுந்த மாலையின் நூலை வந்து இயற்றிருக்கிறாங்க. சரிங்களா? இது முக்கியமானது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா குலசேகர் அதாவது குலசேகரர் திருவங்க திருவ திருவரங்கத்தின் மூன்றாவது மதிலை கட்டியதால் அதற்கு குலசேகரன் வீதி என்று பெயர். சரிங்களா? எதுனா திருவரங்கத்தின் மூன்றாவது மதிலை கட்டியதால் அதற்கு குலசேகரன் வீதி என்றும் பெயர் இருந்திருக்கிறது. எங்கே எந்த ஏரியானா திருவரங்கம். சரிங்களா? அடுத்து இவருடைய காலம் எப்போ பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நூற்றாண்டு. சரிங்களா? ஸோ இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது நூல் குறிப்பு. தமிழகத்தின் பழம்பெரும் சமயங்களுள் ஒன்று வைணவம். வைணவம் திருமாலை முழு முதற் கடவுளாய் கொண்டு போற்றுகின்றது. மொத்தம் பன்னிரெண்டு ஆழ்வார்கள் பாடியது தான் நாலாயிர திவ்ய பிரபந்தம். சரிங்களா? எத்தனை ஆழ்வார்கள்னா பன்னிரெண்டு ஆழ்வார்கள். ஸோ இந்த குலசேகர ஆழ்வார் பாடிய பெருமாள் திருமொழி வந்து முதல் ஆயிரத்தில் வந்து இருக்கின்றது. சரிங்களா? ஸோ இதில் முக்கியமானது லிமிட்டடாக தான் இருக்குது. ஸோ அதை நோட் பண்ணி வச்சு படிச்சுக்கோங்க.